எட்டு திக்கும் உரைக்கச் சொல்லும் உங்கள் எழுத்தாணி செய்திகள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், அது மட்டுமல்லாமல் இந்தியா கூட்டணி அமைவதற்கு மிக முக்கியமான தலைவர்களே முக்கியமாக இருந்த நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்திற்காக தொடர்ந்து அனைத்து இடங்களுக்கும் ஒவ்வொரு தொகுதிக்கும் போய்கொண்டிருக்கிறார்கள். இங்கே நம்முடைய கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கும் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கும் சேர்த்து கோவை எல்என்டி பைபாஸில் செட்டிபாளையம் என்ற இடத்திலே ஒரு 150 ஏக்கர் பரப்பளவிலே கூட்டம் நடத்துவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ 1.5 லட்சம் பேருக்கு மேலே வருவார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. பல இடங்களிலே ஒரு குறிப்பிட்ட அளவு வருவார்கள் என்று கருதி ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனால் அதை போல 2 மடங்கு 3 மடங்கு கூட்டம் வந்த காரணத்தால் சில பிரச்சனைகள் நாங்கள் சந்திக்க வேண்டியிருந்தது. எனவே இப்பொழுது தலைவர் அவர்களும் வருகிறார்கள். காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னணி தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் வருகிறார்கள். எனவே இதை மிகுந்த முன்னேற்பாட்டோடு நாங்கள் நடத்துவதற்கான ஏற்பாட்டை நாங்கள் செய்திருக்கிறோம். எனவேதான் வாகனம் நிறுத்துவதற்கு உண்டான இடம் உட்பட கூட்டம் நடத்துகிற இடம் ஆகிய இடம் மொத்தமாக ஒரு 150 ஏக்கர் நாங்கள் இப்பொழுது பார்த்திருக்கிறோம். அதிலே நடத்துவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. 1.5 லட்சம் பேருக்கு மேலே தான் இருக்கும் என்ற ஒரு நிலை இருக்கிற காரணத்தால் அனைத்து வசதிகளையும் வந்து செல்லக்கூடியவர்களுக்கு எந்த விதமான ஒரு சின்ன பிரச்சனையும் இல்லாமல் அவர்கள் பாதுகாப்பாக பொதுமக்கள் வந்து செல்ல வேண்டும் என்ற அந்த ஏற்பாட்டையும் நாங்கள் செய்திருக்கிறோம். இங்கே அடிப்படையாக என்னென்ன வசதிகள் தேவையோ அவர்களுக்கு குடிப்பதற்கு தண்ணீர், மற்றபடி ரெஸ்ட் ரூம் போன்ற அவர்களுக்கு என்னென்ன அடிப்படை வசதிகள் அங்கே வருகிற பொதுமக்களுக்கு, குறிப்பாக தாய்மார்களுக்கு தேவையோ அதையெல்லாம் செய்வதற்கான நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இங்கே கோவை பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் நம்முடைய கணபதி ராஜ்குமார் அவர்களையும் பொள்ளாச்சி நாடாளுமன்ற வேட்பாளர் ஈஸ்வரசாமி அவர்களையும் ஆதரித்து உதயசூரியன் சின்னத்திலே வாக்கு கேட்பதற்காக மாண்புமிகு தளபதி அவர்களும் நம்முடைய ராகுல் அவர்களும் இங்கே வர இருக்கிறார்கள். தோழமை கட்சியை சார்ந்த தலைவர்களும் எங்களோடு பேசி இதற்கு என்ன ஏற்பாடோ அதையெல்லாம் உடனிருந்து செய்வதாக அவர்களும் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி மற்ற அனைத்து தோழமை கட்சி தலைவர்களும் எங்களுக்கு இதில் என்னென்ன பணிகளை செய்வதற்கு உதவியாக இருக்க முடியுமோ அதையெல்லாம் செய்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே அதற்கான அடிப்படை ஏற்பாடு இப்பொழுது துவங்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய டிஆர்பி ராஜா அமைச்சர் அவர்கள் இங்கே எங்களோடு இருந்து இந்த பணிகளை பார்க்கிறார்கள். எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் மற்ற நிர்வாகிகள் அத்தனை நிர்வாகிகளும் இந்த அறிவிப்பு வந்ததிலிருந்து அத்தனை நிர்வாகிகளும் இங்கே தான் இருந்து இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் பொள்ளாச்சியை பொறுத்தவரை அன்பிற்குரிய அமைச்சர் சக்கரபாணி அவர்களும் எங்களோடு இணைந்து இந்த பணிகளில் அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். மற்ற தலைவர்கள் இதற்காக பொறுப்பாக போட்டிருக்கிற மற்ற நண்பர்கள் அத்தனை பேரும் இதில் ஈடுபாடு காட்டி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
கூட்டணி கட்சி தலைவர்கள்.